கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 24ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில், அப்போது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் துக்கம் உள்ளவர்களாய் வழிநடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளுகிற காரியங்கள் என்னவென்று கேட்டார். இந்த பகுதி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு எம்மாவூர் சீடர்களோடு வழியிலே இணைந்து அவர்களோடு கடந்து போகிறார். அப்போது இரண்டு சீடர்களுடைய முகங்கள் துக்கங்களாகவும் உள்ளங்கள் வேதனைகளாகவும் நிரம்பி அவர்கள் புலம்பிக் கொண்டு போய் கொண்டிருந்த நேரத்திலே அவர்களை பார்த்த கேட்ட கேள்விதான், நீங்கள் துக்கமுள்ளவர்களாய் நடந்து கொண்டு பேசிக்கொண்டு வருவது என்ன என்று கேட்கிறார். இந்த வசனத்திலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய வாழ்க்கையில் துக்கங்கள் என்ன? உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்பார்ப்புகள் என்ன? ஏன் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீங்கள் துக்கப்படுகிற காரியங்கள் என்ன என்று ஆண்டவர் நம்மை பார்த்து ஒரு கேள்வியை இங்கு எழுப்புகிறார். நமக்கு பல தேவைகள் துக்கங்களாக மாறிவிடுகிறது, பலவீனங்கள் துக்கங்களாக மாறிவிடுகிறது, கடன் பிரச்சனைகள் துக்கங்களாக மாறிவிடுகிறது, திருமணமாகாத பிள்ளைகள் வீட்டிலே இருப்பதனாலே துக்கங்களாய் மாறிவிடுகிறது, திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினாலே துக்கம் உள்ளவர்களாய் மாறிவிடுகிறோம். இதற்கெல்லாம் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்ற கேள்வி, ஏன் நீங்கள் துக்கம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள்? வேதம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற்றப்படும். யோவான் நற்செய்தியாளர் அதை பதிவு செய்கிறார். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தின் எது உங்களை துக்கப்படுத்தி அனுதினம் வேதனைப்படுத்துகிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார், உங்களுடைய துக்கங்கள் என்ன? ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள். உங்களுடைய துக்கங்கள் என்ன என்பதை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். கடவுள் உடனடியாக அதை சந்தோஷமாய் மாற்றி, அற்புதமாய் மாற்றி, ஆசீர்வாதங்களாய் மாற்றுவார் என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.